வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போறோங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு தான் அதையே தொடங்குவோம். ஏன்னா அந்த காரியம் ஜெயமாகணும், நம்மளுக்கு அதுலேருந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய அந்த சுழியை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறது உண்டு. எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலுமே ஏழ்மையான கடவுள் யாருன்னு கேட்டால் நம்ம டக்குன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை தான் நம்ம சொல்லுவோம். எதுக்கு எடுத்தாலும் பிள்ளையாரப்பா கொஞ்சம் காப்பாற்று, பிள்ளையாரப்பா இந்த எக்ஸாம்ல நான் நல்லபடியாக பாஸ் ஆகணும் இப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் நம்ம பிள்ளையாரை தான் டக்குன்னு கூப்பிடுவோம். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு ஏதோ ஒரு நாள் உங்களால முடிஞ்ச இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய இப்போ ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணினாலே நம்மளுக்கு கேட்டது கைமேல கிடைக்கும், டக்கு டக்குன்னு கிடைக்கும். பிள்ளையார் நம்மளுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார், கைமேல் பலன் கொடுப்பார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதாவது இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு அதிகாலை பொழுது பார்த்தீங்கன்னா தேவாதி தேவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த ஒரு அதிகாலை பொழுதுன்னு சொல்லியிருக்கோம். முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்குமே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் சொல்றோங்க. இந்த ஒரு அற்புதமான இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே இப்ப நம்ம பண்ணக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் அதிகாலை பொழுதுல தான் நம்ம பண்ணணும். உங்களுக்கு அதிகாலை பொழுதுல பண்ண முடியல அப்படின்னா வந்துட்டு நீங்க சாயங்காலம் நேரம் நீங்க பண்ணலாம். ஆனா சாயங்காலம் நேரம் அந்தி சாஞ்சதுக்கு அப்புறம் தோப்பு கரணம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பிள்ளையாருக்கு. விநாயகர் பெருமான் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டதை டக்கு டக்கு டக்குன்னு கொடுப்பாரு, எந்த ஒரு பிசுறும் இல்லாம கொடுப்பாரு. இந்த ஒரே ஒரு எளிமையான பரிகாரத்தை பண்றது மூலமா விநாயகர் பெருமான் பல அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் நம்ம வாழ்க்கையில கொடுப்பாருங்க. அதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று சொன்னது இல்லைங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காலங்காலமா இதை பின்பற்றி வந்திருக்காங்க. அவங்க பின்பற்றி வந்ததும் இல்லாம நம்மளுக்காகவும் இதை விட்டுட்டு போயிருக்காங்க. கையில 10 பைசா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, பிள்ளையார்கிட்ட போய் ஒரு 3 3 தோப்பு கரணம் போட்டு நீங்க அவரை 3 முறை சுத்தி வந்து வேண்டுனாலே கொடுப்பாரு, கை மேல பலனை கொடுப்பாரு. அவர் எதையுமே நம்மக்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாரு. தூய்மையான ஒரு பக்தி மட்டும் அவருக்கு கொடுத்தா போதும், கைமேல் பலன் நம்மளுக்கு கிடைப்பாரு, வாரி வாரி கொடுப்பாருங்க. பராமரிப்பு இல்லாம ஒரு வீதியில பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளையாராவது கண்டிப்பா மரத்துக்கடியில இருப்பாரு. அரச மரமாகட்டும், ஆலமரமாகட்டும், இல்ல வன்னி மரமாகட்டும், கண்டிப்பா அந்த பிள்ளையார் வந்துட்டு நீங்க புடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. 1, 3, 5, 7, 9, 11 இந்த எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா ஒரு குடம் தண்ணி எடுக்கலாம், இல்ல 3 குடம் தண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி இந்த எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய குடம் தண்ணியை அவருக்கு ஊத்தி அவரை குளிமைப்படுத்துங்க. வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய்க்கோங்க. திருநீர், சந்தனம், குங்குமம் எடுத்துட்டு போய் அவரை குளிமைப்படுத்திட்டு அவருக்கு பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் வச்சிருங்க. தும்பிக்கையிலும் மெயினா வைங்க.
அவருக்கு மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மலர் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. சிகப்பு கலர்ல உள்ள செம்பருத்தி தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு மலர். செம்பருத்தி நிறைய கிடைச்சதுன்னா மாலையா தொடுத்துக்கோங்க. அப்படி கிடைக்காத பட்சத்துல ஒன்று கிடைச்சாலும் சிறப்பு தாங்க. அப்படி எதுவுமே கிடைக்கல, எனக்கு மாலையும் எனக்கு செம்பருத்தியும் கிடைக்கல, எனக்கு மாலை வாங்குறதுக்கு காசும் இல்லைன்னாலுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். செடிகளில் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அருகம்புல் இருக்கும். அருகம்புல்லே ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடித்தமான ஒரு மலர்னு சொல்லலாம். அருகம்புல் ஒரு 4 4 பறிச்சுக்கோங்க. கை நிறைய கிடைச்சி முன்னாடி நாளே நீங்கள் மாலையாக கோர்த்துக்கிட்டாலும் அது உங்களுடைய விருப்பம்தான். சந்தன குங்குமம் எல்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த அருகம்புல்லையும் அவருக்கு தலையில வச்சு அவருக்கு பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலோ அல்லது தயிர் சாதமோ உங்களால் எது முடியுதோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி செய்ய முடியாத பட்சத்தில் ஒன்றுமே கவலைப்பட வேண்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கரும்பு சர்க்கரையும் பொட்டுக்கடலையுமே போதுமானதுங்க. ஊதுபத்தி கொளுத்திட்டு கற்பூர ஆரத்தி காட்டி அவருக்கு மனசார நீங்கள் வந்துட்டு வேண்டணும். அவர்கிட்ட வந்துட்டு உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையுமே அவர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு இந்த காதை பிடிச்சு இந்த மாதிரி நான் ஏதாவது எனக்கு என்ன எரியாமல் ஏதாவது குற்றம் குறை ஏதாவது பண்ணியிருந்தாலுமே மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சு என்னோட கோரிக்கைகளையும் என்னோட தேவைகளையும் பூர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்படி காதை பிடிச்சி 3 முறை தோப்புக்கரணம் பண்ணணும் அல்லது 9 முறை உங்களால் முடிஞ்சதுன்னா தோப்புக்கரணம் போட்டு முடிச்சுட்டு அவரை சுற்றி வரணும். 3 முறையோ அல்லது 9 முறையோ அவரை சுற்றி வந்துட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை மனசார வேண்டிக்கணும். திருமணம் ஆகாத பெண்களும் சரி ஆண்களும் சரி இந்த பரிகாரத்தை பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வரன் கை கூடுங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வேலை தேடி அலைஞ்சவங்க இந்த பரிகாரத்தை இந்த மாசத்துல மார்கழி முடியறதுக்குள்ளேயே ஒரே ஒரு நாள் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணாலே போதுங்க. செலவே இல்லாம ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சில பல ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நம்மளுக்கு வந்துட்டு விநாயகர் பெருமான் நம்மளுக்கு அள்ளி வழங்குவார். அதனால இது எல்லாருமே வந்துட்டு கடைபிடிச்சு பாருங்க. முடிஞ்சால் கேட்கறதுக்கு வந்துட்டு எளிமையா தான் இருக்கு, ஆனா என்னால பண்ண முடியாதுங்க, எங்க ஸ்ட்ரீட்டை சுற்றியும் எந்த பிள்ளையாரும் நீங்க சொல்ற மாதிரி இல்லை அப்படின்னாலுமே ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். பெரிய பெரிய கோயில் தான் இருக்குன்னு சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம். அந்த பெரிய கோயில எப்பவுமே காலை நேர பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணும்போது புனர் பூஜைன்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அந்த புனர் பூஜைக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு பால், தயிர், வெண்ணெய், மோர், தேன் இந்த மாதிரி எது வேணாலுமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுத்துட்டு நீங்க அபிஷேகத்திலையும் கலந்துக்கலாம். உங்களுடைய கோரிக்கைகளையும் மனசார வந்துட்டு விநாயகர் பெருமான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல கை மேல ஒரு பலன் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.